அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போயிடலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் தான் நடக்கும். ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தான் நம்மளோட மகரம் ராசிங்க. மகரம் ராசியோட அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சனி பகவானுங்க. உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்க, திருவோணங்க, அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்க ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பா இருக்கக்கூடிய ராசிக்காரங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபங்க, கன்னிங்க, மகரங்க, மீனங்க, விருச்சிகங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க எல்லாத்துக்கிட்டையும் இரக்கமா வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கிடுவாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. இவங்களுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நண்பனா இருந்தாலும் சரி, பகைவனா இருந்தாலும் சரி, உதவின்னு கேட்டு வந்தா பாரபட்சம் பார்க்காம உதவி செய்வாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. குடும்பத்தின் மீது அதிக அக்கறை வச்சுப்பாங்க. குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செஞ்சிருவாங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. கடின உழைப்பாளியா இருப்பாங்க. அடுத்தவங்க வேலை செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்சிருப்பாங்கல்ல, அந்த வேலையெல்லாம் இவங்களுடைய கடின முயற்சியால நல்ல முறையில செஞ்சு அந்த வேலையில வெற்றி காணக்கூடியவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வாழ்க்கையில எத்தனை பிரச்சனை வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா ஓடி போய் உதவி செய்வாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. நட்புக்காக உயிரை கொடுப்பாங்க. குடும்ப கௌரவத்துக்காக வாழ்க்கையில எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க நம்மளோட மகரம் ராசிக்காரங்க. இப்பேற்பட்ட மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும், இந்த நொடி வரைக்கும் யாரை நம்பணும், யாரை நம்ப கூடாது, யார் கூட பேசணும், யார் கூட பேசக்கூடாது அப்படிங்கிற வாழ்க்கையோட நெளிவு சுழிகள் தெரியாம நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க நடுத்தெருவுல நின்றுட்டு வராங்க. இந்த சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா மாறப்போகுது. மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் இருளா இருந்துச்சுங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல வெளிச்சமா மாறப்போகுது. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சி பலவிதமான மாற்றங்களை செய்ய காத்துக்கிட்டு இருக்குதுங்க. குரு பகவானோட நல்லருளால இவங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய போறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில பண வரவு அதிக லெவல்ல வரப்போகுது. மகரம் ராசிக்காரங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துலயுமே வெற்றி வரப்போகுதுங்க. இவங்க தொட்டதெல்லாம் தொடங்க போகுதுங்க. அதே சமயம் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கணுங்க. கடன் வாங்காம இருந்துக்கணும். குடும்ப விவகாரங்களை வெளி இடத்துல சொல்லாம இருந்துக்கணும். தனிப்பட்ட விஷயங்களை மனசுக்குள்ள வச்சுக்கணும். யாரையும் சீக்கிரமா நம்ப கூடாதுங்க. மகரம் ராசிக்காரங்களே, நீங்க பல இடத்துல அவமானப்பட்டிருப்பீங்க, மத்தவங்களால மட்டம் தட்டப்பட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? நீங்க எல்லார்கிட்டையும் உண்மையா பேசியிருப்பீங்க, வெளிப்படையா நடந்திருப்பீங்க, எல்லாத்துக்குமே உதவி செஞ்சிருப்பீங்க. இதுதாங்க இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். சனீஸ்வர பகவான் நல்லது கெட்டது தகுந்தாற் போல பலன் தருவாருங்க. நல்லது செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லது செய்வாரு, கெட்டது செஞ்சோம் அப்படின்னா அதுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு பாடத்தை புகட்டுவாருங்க. அந்த மாதிரி தாங்க மகரம் ராசிக்காரங்களும். மகரம் ராசிக்காரங்க நல்லது செஞ்சா மனதார பாராட்டுவாங்க, கெட்டது செஞ்சா தட்டி கேட்பாங்க. இதுதாங்க மகரம் ராசிக்காரங்களுடைய குணங்க. குரு பகவானால அடுத்த ஒரு வருட காலத்துக்கு மகரம் ராசிக்காரங்க நல்லா இருக்க போறாங்க. தொட்டதெல்லாம் பொன்னாக போகுதுங்க, அதிர்ஷ்டம் உண்டாக போகுது. இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. இவங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாத்துலயும் வெற்றி அடைய போறாங்க. குரு பகவான் என்ன பண்றாருன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு வர்றாருங்க. ரணருண ரோக சத்ருஸ்தானம் என்பதால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்குங்க மகரம் ராசிக்காரங்களே. மத்தபடி உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. தலை மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வயிறு உபாத, கொழுப்பு சார்ந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. கவனமா இருந்துக்கோங்க. அதிக கடனை வாங்கி கஷ்டப்படாதீங்க. உங்களால எந்த வேலையை செய்ய முடியுதோ, உங்களால என்ன செலவை செய்ய முடியுதோ அதை மட்டும் செஞ்சுக்கோங்க. கடன் வாங்கும் போது ஒண்ணுக்கு ரெண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு இந்த கடன் வாங்குறது தேவையா தேவையில்லையான்னு முடிவு பண்ணிட்டு யோசிச்சு முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த காலத்துல யாரையும் நம்ப முடியாது, எல்லாரும் சுயநலவாதியா இருக்காங்க மகரம் ராசிக்காரங்களே. ஏழரை ஆண்டு காலமா மகரம் ராசிக்காரங்களே நீங்க ரொம்ப நிறைய பிரச்சனையில சிக்கி தவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. உறவுகளை இழந்து, நகைகளை இழந்து அவமானப்பட்டிருப்பீங்க. உறவுகளை எல்லாம் உங்களை வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கிட்டு போயிருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உறவுகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் மட்டும் நிகழப்போகுதுங்க. ஏழரை சனி விடுபட்டு ராகு கேது சரியில்லாத இடத்துல இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. கண்ட உணவுகளை சாப்பிட வேண்டாம்.
உங்க உடம்புக்கு எந்த உணவு ஒத்துக்குதோ பார்த்து சாப்பிடுங்க. உங்க உடம்ப கவனிச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. வேலையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. நீங்க அரசு உத்தியோகம் செஞ்சீங்கனாலும் சரிங்க, தனியார் துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி, நீங்க செய்யற வேலைக்கு தகுந்த சம்பளம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள் உங்ககிட்ட அன்பா பழக போறாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க எல்லாருமே தொழிலை விரிவுபடுத்த போறீங்க. நீங்க தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக இது நாள் வரைக்கும் பணங்காசு இல்லாம ரொம்பவும் கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக பணமெல்லாம் வங்கிகளே வந்து தாராளமா கடனா வழங்க போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. விநாயக பெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா வெற்றிகள் எல்லாம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். சமயோஜி புத்தியோட பொறுமையோட செயல்படுங்க. உங்க வாழ்க்கை அற்புதமா இருக்குங்க. மருத்துவத்துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்க போகுதுங்க. மருத்துவ கனவை நீங்க நிறைவேற்ற போறீங்க. உங்க வாழ்க்கையே ஒளிவட்டமா இருக்க போகுதுங்க. குடும்பத்துல எந்த விஷயத்திலையும் மத்தவங்க தலையிடாம பாத்துக்குங்க. குடும்ப விஷயத்த குடும்பத்தோட வச்சுக்குங்க. வெளி வட்டாரத்துல சொல்லாதீங்க. குடும்பத்தோட உட்காந்து நல்லா பேசி எந்த ஒரு முடிவு எடுக்கும் போதும் தீர விசாரிச்சு முடிவெடுங்க. வியாழக்கிழமை தோறும் வார வாரம் வியாழக்கிழமையில குரு பகவானுக்கு விளக்கேத்திட்டு வாங்க. உங்க குடும்பத்துல நல்லதெல்லாம் நடக்குங்க. ஏழை மாணவங்களுக்கு படிப்புக்கான உதவி செய்யுங்க. அதுக்குன்னு நீங்க ஒரு லட்சக்கணக்கில் எல்லாம் செய்ய வேண்டாம். உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ஒரு ரூபாய்க்கு ஏதாவது ஒரு உதவி, ஒரு அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பேனா வாங்கி தரது, ஒரு முப்பது ரூபாய்க்கு ஒரு நோட்டு வாங்கி தரது, இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாமே காணாம போயிருங்க. வேலையில வேகமா செய்யறது ரொம்பவும் நல்லதுங்க. புதிய வேலை கிடைக்க போகுது, வேலை மாற்றம் வரப்போகுது, வேலையில முன்னேற்றம் வரப்போகுது. உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறப்போகுதுங்க. சொந்த தொழில் தொடங்க அனுகூலம் எல்லாம் கிடைக்க போகுது. உடல் பருமன் பாத்துக்கோங்க. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் உங்க உடம்ப பாத்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்குங்க. காய்ச்சல் அடிக்குதா உடனே போய் முடி மெடிக்கல்ல மாத்திரை வாங்கி போற்றாதீங்க. முடியல அப்படின்னா ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்ட்ரைட்டா போயிட்டு மருத்துவரை ஆலோசனை பண்ணிட்டு திரும்ப மாத்திரை வாங்கி போட்டுட்டு உங்க உடம்ப பாத்துக்குங்க. உடம்பு தாங்க முக்கியம். சுவர் இருந்தாதாங்க ஓவியம் வரைய முடியும். அந்த மாதிரி தாங்க நம்ம நல்லா இருந்தா மட்டும்தான் பணங்காசு சம்பாதிக்க முடியும், படிக்க முடியும், நல்ல வேலைக்கு போக முடியும், வேலைக்கு போய் அப்பா அம்மாவை பார்த்துக்க முடியும். எல்லாமே நம்ம நல்லா இருந்தாதான் மட்டும்தான் செயல்படுத்த முடியும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மனசை மட்டும் தளர விட வேண்டாம். மகரம் ராசிக்காரங்களே, உங்களுடைய எண்ணம் போல உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பா இருக்க போகுதுங்க. ஏழரை சனி முடிஞ்சதால உங்களுடைய வாழ்க்கையில பெரிய விடுதலை அடைஞ்சது போல நீங்க நினைப்பீங்க. என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி என் வாழ்க்கையில பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, இனி என் வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆமாங்க, உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் இருக்க போகுது. பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. சொல்ல போனா நான் ரெண்டு மூணு டிகிரி படிச்சிட்டேன், என் படிப்புக்கு ஏத்த வேலை இல்லை, என் அப்பா அம்மாவுக்காக தான் பக்கத்துல ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கேன், அந்த வேலைக்கு வாங்குற சம்பளம் வந்து எங்க அப்பா அம்மா கடன் வாங்கியிருக்காங்க படிக்கிறதுக்காக, அந்த கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியல, என் வாழ்க்கை இப்படியே போயிட்டு இருந்தா எப்பதான் மாறும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ போறீங்க. கோமாதாவை பூஜை செய்யுங்க, கோமாதாவை வணங்குங்க, உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. மகரம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவான வழிபாடு செஞ்சுக்கிட்டு வாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க வீட்டுல இருக்கிற பசு மாட்டுக்கு என்ன பண்றீங்க தெரியுமா? அகத்திக்கீரைய கொடுங்க. கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் காணாம போயிருங்க. வாழைப்பழம் வாங்கி கொடுங்க உங்க வீட்டுல இருக்கிற பசுமாட்டுக்கு. அதோட சேர்த்து தானியத்தோட கொஞ்சம் வெல்லம் கலந்து கொடுத்தீங்கன்னு வச்சுங்க பசுமாட்டுக்கு, உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பா நடக்கும். துன்பம் நடக்கிறதுக்கு ஒரு துளி கூட வாய்ப்பு இருக்காது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்கள் எண்ணம் போல உங்கள் வாழ்க்கை அருமையாக இருக்க போகிறது. மகரம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, எப்படியாச்சும் முதலிடத்தை பிடிச்சிடணும் அப்படின்னு நீங்க உண்மையா உழைச்சுக்கிட்டு இருப்பீங்க. வாழ்க்கையில எத்தனை சிரமம் வந்தாலும் சிரிச்சுக்கிட்டே உழைச்சுக்கிட்டு இருப்பீங்க. அப்பேற்பட்டவங்க தான் நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க. இப்பேற்பட்ட மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில குரு பகவான் எல்லா விதத்திலையும் ஆதாயத்தை தான் செய்ய போறார். கெட்டதையெல்லாம் செய்ய மாட்டார், நல்லது மட்டும் தாங்க செய்வாரு. குடும்பத்துல சந்தோஷம் நிரம்பி இருக்க போகுது. பல வழிகள்ல உங்க கையில பண வரவு வரப்போகுதுங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க தெரியுமா? நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கிதான் ஒவ்வொரு நாளையும் ஓட்டிட்டு இருந்திருப்பீங்க வாழ்க்கையில. இனி வரக்கூடிய காலங்கள்ல நாலு பேருக்கு கடன் கொடுக்கிற அளவுக்கு முன்னேற போறீங்க. குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையவே மாத்திட்டாருங்க. எல்லா விஷயத்திலையும் வெற்றி தாங்க. நீங்க நினைச்சதெல்லாம் வெற்றியில தான் போய் முடிய போகுது. உங்க வாழ்க்கையில இருந்த தடைகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் மட்டும்தான், தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாதுங்க. மகரம் ராசிக்காரங்களே, நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுது. பேச்சுல மட்டும் நிதானமா இருந்துக்கோங்க. கோர்ட்டு கேஸ் விஷயத்துல நீங்க எடுக்கக்கூடிய கேஸ்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுதுங்க. மகரம் ராசிக்கார அன்புள்ளங்களே, கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை இன்பமா இருக்க போகுதுங்க. தொழில் விவகாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாம் காணாம போக போகுது. உங்களுடைய குடும்ப விஷயத்த மூன்றாம் நபர்கிட்ட சொல்லாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்குங்க. உத்தியோகத்துல அதிகப்படியான முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. மேல் அதிகாரிகள் எல்லாரும் உங்களுக்கு ஆதரவு தரப்போறாங்க. பணிச்சுமை இருந்திருக்கும் இது நாள் வரைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பணிச்சுமை அதிகமா இருந்தாலும் பணிச்சுமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்க போகுது. பணி செய்யக்கூடிய இடத்துல கொடுக்கல் வாங்கல் இருந்தா கூட அது முதலாளிக்கு தெரியாம பாத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க.
கௌரவ பதவிகள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. நீங்க தனியார் துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி, அரசு துறையில வேலை செஞ்சீங்கனாலும் சரி, நீங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. சொந்த ஊர்ல செல்வாக்கு கூட போகுது. வீடு வாங்க போறீங்க, வீடு கட்ட போறீங்க. தாய்வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் நடக்க போகுது. மகனுக்கோ மகளுக்கோ வெளிநாட்டுல வேலை கிடைக்க போகுது. அரசியல்வாதிகளுக்கு தலைமைக்கு நெருக்கமாக போறீங்க. உங்களுக்கு தலைமையான பதவிகள் எல்லாம் கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில திருப்பங்கள் எல்லாம் நடக்க போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் அக்கறையா வச்சுக்கோங்க. வண்டி வாகனம் போறீங்க, வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க, தொழில லாபம் அடைய போறீங்க. நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே வெற்றியில போய் முடிய போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே காணாம போகணுமா? இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும் தாங்க நடக்கும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போயிட்டு முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே காணாம போயிரும். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.